ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே. இயேசுவிலே அன்பார்ந்த சகோதரங்களே, இந்த தவக்காலத்தின் மத்தியிலே இன்று நாங்கள் புனித ஜோசேப்புக்கு, தூய கன்னி மரியாவின் கணவருக்கு இன்று நாங்கள் இந்த பெருவிழாவை எடுக்கிறோம். வழமையாக எங்களுடைய சமூகங்களிலே ஒருவரை அறிமுகம் செய்கிற பொழுது தந்தையினுடைய பெயரை சொல்லித்தான் அறிமுகம் செய்வார்கள். திருவாளர் இவருடைய மகன், மகள் என்பார்கள், அல்லது இவருடைய மனைவி என்பார்கள். ஆனால் இன்றைய திருவிழாவை நாங்கள் பார்க்கிற பொழுது தூய புனித ஜோசேப்பு புனித கன்னி மரியாவின் கணவர் என்று அறிமுகப்படுத்தப்படுகிறார். தன்னுடைய மனைவி மூலமாக ஜோசேப் அறிமுகப்படுத்தப்படுகிறார் என்பது அவருக்கு ஒரு இழுக்கா என்கிற ஒரு கேள்வி எழச் செய்யலாம். எங்களுடைய ஆண் ஆதிக்க சமூகத்திலிருந்து நாங்கள் பார்க்கிற பொழுது ஜோசேப்புக்கு இது ஒரு இழுக்காகத்தான் இருக்கிறது. ஆனால் இறையரசனுடைய விழுமியங்களின் பார்வையிலிருந்து நாங்கள் பார்க்கிற பொழுது அது ஒரு பெருமையான காரியமாக மாறுகிறது. எவ்வாறு அந்த ஒரு இழுக்கான விடயத்தை ஜோசேப் ஒரு பெருமைக்குரிய காரியமாக மாற்றி இருக்கிறார் என்பதிலிருந்துதான் இன்றைய விழா ஒரு பெருவிழாவாக இந்த தவக்காலத்திலே முடிசூடுகிற ஒரு நிகழ்வாக நாங்கள் பார்க்க முடிகிறது. எவ்வாறு அந்த ஒரு இழுக்கு, அந்த ஆண் ஆதிக்க சமூகத்தில் இருந்து பார்க்கிற அந்த இழுக்கை எவ்வாறு அவர் ஒரு பெருமைக்குரிய காரியமாக மாற்றுகிறார் என்பதை இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கிறோம். இன்றைய அந்த முதல் வார்த்தையிலே சாமுவேலுடைய நூலிலிருந்து நாங்கள் பார்க்கிறோம். உன் வழித்தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நிலைநாட்டுவேன் என்று சொல்லப்படுகிறது. நாத்தான் மூலமாக இறைவன் தாவீதிடம் அறிவிக்கின்றார். அந்த தாவீது இறைவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்ட முனைகிறார். ஆனால் அவர் செய்த பாவம் அவரை தடுத்து விடுகிறது. அங்கு அவருடைய வழிமரபை அந்த ஆலயத்தை கட்டும் என்று சொல்லப்படுகிறது. சாலமோன் கட்டி முடிக்கிறான். அந்த வழிமரபு எங்கு நிறைவு பெறுகிறது என்றால் மரியா ஜோசேப்புக்கு பிறந்த அந்த மகன் ஜேசுவிலே நிறைவேறுவதை நாங்கள் பார்க்கிறோம். திரு அவையிலே நாங்கள் ஆலயங்களுக்கும் ஆங்கிலத்திலே சர்ச் என்று சொல்லுகிறோம். திரு குழுமத்துக்கும் நாங்கள் சர்ச் என்று சொல்லுகிறோம்.
இங்கே நாத்தானுக்கு ஊடாக அருளப்படுகிற செய்தி தாவீது கட்டுகிற கட்டிடத்தால் கட்டிடம் என்கிற அந்த ஆலயத்தை குறிக்கிறது. ஆனால் இயேசுவிலே நிறைவேறுவது அந்த இறைமக்கள் சமூகம் என்கின்ற அந்த பெரும் கூட்டமைப்பாக இருப்பதை நாங்கள் அவதானிக்கிறோம். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திலே திரு அவை பற்றி அவர்கள் சிந்திக்கிற பொழுது திரு அவையை ஒரு போராடும் திரு அவை, மிலிட்டன்ட் சர்ச் என்கிற ஒரு சிந்தனையை கொண்டு வந்தார்கள். அங்கிருந்த இறையியலாளர்கள் அதை எதிர்த்து இறைமக்கள் கூட்டமே திரு அவை என்பதை ஆணித்தரமாக நிறுத்தினார்கள். அதுதான் இறுதியிலே அந்த ஏட்டிலே முக்கிய இடம் வகித்ததாக இருந்தது. அந்த போராடுகிற திருச்சபை, அந்த மிலிட்டன்ட் சர்ச் என்கிற சிந்தனை சித்தாந்தம் அந்த திரு அவையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டது. காலத்துக்கு காலம் திரு அவையிலும் சிந்தனை மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. அதனுடைய வளர்ச்சியிலே தான் நாங்கள் இப்பொழுது கூட்டொருங்கு இயக்கம் என்கின்ற அந்த சிந்தனையை எமது திருத்தந்தை அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த சிந்தனைகளை எல்லாம் பார்க்கிற வேளையில் தூய ஜோசேப்பினுடைய அந்த வாழ்விலே அவருடைய சிந்தனைகளையும் நாங்கள் இங்கு ஒருங்கிணைத்து சிந்திப்பது அவசியமாகிறது. ஜோசேப்பு இறைவனுடைய திருவுளத்தை நாடியவராக இருந்தாலும் அவருடைய வாழ்விலும் ஒரு போராட்டம் எழுகிறது. தன்னுடைய மனைவி தன்னோடு கூடி வாழாமல் அவள் கருத்தாங்கி இருப்பதை அறிகிற பொழுது மறைவாக விலக்கிவிட முனைகிறார். ஏன் மறைவாக விலக்கி விடுகிறார் என்றால், அந்த சட்டத்தின் முன் அவர் கொண்டு வரப்பட்டால் அவளுக்கான தீர்ப்பு மிக மோசமாக இருக்கும். விபச்சாரத்திலே பிடிபட்ட அந்த கையும் மெய்யுமாக பிடிபட்டவளை கல்லால் எறிந்து கொல்ல வந்தவர்கள் போல் அவளுக்கும் அந்த மரண நிகழ்வு ஏற்படலாம். இவர் விலக்கிவிட முனைகிறார். ஆகவே ஒரு விபச்சாரத்திலே ஈடுபட்டு குழந்தையை தரித்தவளோடு கூடி வாழுகிற பொழுது அவரும் சட்டத்துக்கு எதிரானவராக மாறுகிறார். எனவேதான் ஜோசேப்பு அதை விலக்கிவிட தான் அவளிடமிருந்து பிரிந்து போக எத்தனிக்கிறார். அன்று இரவு மிகவும் குழப்பம் நிறைந்த இரவாக இருக்கிறது. இருப்பினும் கனவு ஏற்படுகிறது. அந்த கனவிலே இறைவனுடைய தூதர் அவரோடு பேசுகிறார். அன்று விடியற்காலை கனவு நிறைவு பெறுகிற பொழுது தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொள்ளுகிறார். அவருடைய வயிற்றிலே வளர்கிற அந்த குழந்தைக்கு பாதுகாவலராக இருக்கிறார். பிரியமான சகோதரங்களே, எவ்வாறு அந்த ஜோசேப் இறைவனுடைய திருவுளத்தை தேட முனைகிறார் என்பதை நாங்கள் இங்கு அவதானிக்கிறோம். எங்களுடைய எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்து போயிருக்கின்றன, பிரிந்து போக எத்தனித்துக் கொண்டிருக்கின்றன. ஒரு சிறிய அற்பமான காரியங்கள் கூட அவர்களுக்குள்ளே பிரிவை கொண்டு வருகிறது, விவாகரத்துக்களாக மாறுகின்றன.
பிரிந்து போகிறார்கள், விட்டு ஓடி ஓடி போய் விடுகிறார்கள். ஜோசேப்புக்கும் அந்த ஒரு நிலை இருந்தாலும், ஆனால் இறைவனுடைய திருவுளம் எது என்பதை அறிகிறார். தான் கொடுத்த அந்த வாக்குறுதியின்படி வாழ முனைகிறார். அவை எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நாங்கள் இறை திருவுளத்தை நாட வேண்டும் என்பதை ஜோசேப்பினுடைய விழா நமக்கு தருகிறது. அந்த ஜோசேப்பு இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதிலே மத்தேயு நற்செய்தியை நாங்கள் பார்க்கிற பொழுது மத்தேயு நற்செய்தியாளர் தாவீதின் வழிமரபில் கொண்டு வந்து ஜோசேப்பை முன்னிறுத்துகின்றார். லூக்கா நற்செய்தியை நாங்கள் பார்க்கிற பொழுது அவர் பெண் விடுதலைக்கு முன்னுரிமை கொடுத்ததனால் மரியாவினுடைய கட்டங்களை அதிகம் பேசுகின்றார். இங்கே மத்தேயுவின் வழியாக நாங்கள் பார்க்கிற வேளையில் இறைவனுடைய செய்தியை அந்த ஆண்கள் வர்க்கத்தினூடாக அது நிறைவேற்றப்படுவதையும் நாங்கள் அவதானிக்கிறோம். எதுவாக இருந்தாலும் இறை திருவுளத்தை நிறைவேற்றுவதென்பது ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய ஒரு கடமை என்பதை இன்றைய நாள் நமக்கு உணர்த்துகிறது. எனவே எங்களுடைய வாழ்விலும் நாங்கள் இறை திருவுளத்தை தேடுவோம். ஜோசேப்பின் வழியிலே நாங்கள் வாழ முயலுவோம். பிரியமான சோதரங்களை, இன்றைய நாளிலே நமது குடும்ப தலைவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் மன்றாடுவோம். அவர்கள் தங்களுடைய மனைவியை, தங்களுடைய பிள்ளைகளை நல்ல முறையிலே கண்காணிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, அதே வேளையிலே திரு அவை வழிநடத்துகிற ஒவ்வொரு திரு அவையின் பங்குகளினுடைய தலைவர்களை நினைப்போம். அவர்களுக்காகவும் இந்த பலி வழியாக மன்றாடுவோம். ஆமேன்.